Hello friends, welcome to kadala kadai. உலகத்தில் 7 அதிசயங்கள் இருக்குது அப்படின்னு நம்ம தெரிஞ்சிருக்கோம். அந்த 7 அதிசயங்கள் என்ன என்ன அப்படிங்கிறது நமக்கு தெரியும். அதை யுனெஸ்கோ நிறுவனமும் பாதுகாத்துக்கிட்டு வருது அப்படிங்கிறதையும் நாம் தெரிஞ்சிருக்கோம். ஆனால் உலக மக்களால் உலகின் 8வது அதிசயம் அப்படின்னு கொண்டாடக்கூடிய ஒரு இடம் இருக்கிறது. அது என்ன இடம் என்று உங்களுக்கு தெரியுமா? அந்த இடம் என்ன என்று தெரிந்து கொள்வதற்கு இந்த காணொலியை நீங்கள் முழுமையாக பார்க்க வேண்டியது அவசியமாக இருக்கிறது. அந்த இடத்தை தெரிந்துவதற்கு முன்பாக நம்முடைய kadala kadai சேனலை முதல் முறையாக பார்க்கக்கூடிய நம் நண்பர்கள் நம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அருகில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை அழுத்தி ஆல் அப்படின்னு கிளிக் பண்ணிட்டீங்கன்னா நாங்கள் போடக்கூடிய ஒவ்வொரு காணொலியும் உங்களை வந்து அடையும். வாங்க அந்த 8வது அதிசயத்தை பற்றி தெரிஞ்சுக்கலாம்.
சின்ன சேனலுக்கு எதாக இருந்தாலும் அது கொஞ்சம் ஆதரவு கொடுங்க. உங்கள் பொண்ணான கையை கொண்டு அந்த பெல்லில் தட்டிடுங்க. அவங்களுக்கு சப்ஸ்கிரைபர் 5 10 ஏறுனா அவங்க மனசு சந்தோஷப்படும். அவங்க வீடியோவும் பாருங்கள்.
வணக்கம் நண்பர்களே, welcome to kadala kadai. இன்னைக்கு நாம உலகின் 8வது அதிசயம் என்ன அப்படின்னு பார்க்க போறோம். இந்த உலகின் 8வது அதிசயமாக உலக மக்களால் கொண்டாடப்படக்கூடியது ஒரு ரோடு, ஒரு சாலை. அந்த சாலையானது பாகிஸ்தானையும் சீனாவையும் இணைக்கிறது. அந்த சாலையினுடைய பெயர் காரோகிராம் நெடுஞ்சாலை, அதாவது காரோகிராம் ஹைவே. இந்த சாலையை ஃபர்ஸ்ட் நேரத்தில் KKH அப்படின்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் N35 அப்படின்னு சொன்னாங்க, அதாவது நேஷனல் ஹைவே 35 அப்படின்னு சொன்னாங்க. இந்த சாலையானது சீனா பாகிஸ்தான் நட்புறவு நெடுஞ்சாலை அப்படின்னு சொல்கிறாங்க. அது மட்டுமின்றி இந்த ரோட்டை உலகின் 8வது அதிசயம் சொல்கிறாங்க. ஏன் உலகில் இதை விட பெரிய சாலைகள்லாம் ரோடுகள்லாம் இருக்கும் பொழுது இதையே உலகின் 8வது அதிசயம் அப்படின்னு சொல்கிறாங்கன்னா, இந்த சாலை போட்டிருக்கக்கூடிய பயணிக்கக்கூடிய இடமானது மிகவும் கரடுமுரடான மலைப்பாங்கான இடங்களிலும் உலகின் மிக உயரமான மலையிலும் அதே போல தாழ்வான நிலப்பரப்பிலும் போடப்பட்டிருக்கு. பல குகைகள் இந்த சாலையில் இருக்கு. அதனால இந்த சாலையை வந்து மிகவும் ஆபத்தான சாலை, உலகின் 8வது அதிசயம் அப்படின்னு சொல்லி இந்த காரோகிராம் சாலையை பற்றி பேசுகிறாங்க. இந்த காரோகிராம் சாலைக்கு இன்னொரு பெயர் வந்து சில்க் ரோடு, அதாவது பட்டுப்பாதை அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த காரோகிராம் சாலையானது கிட்டத்தட்ட 1300 கிலோமீட்டர் நீளம் கொண்டது. இந்த சாலையினுடைய துவக்க புள்ளியானது பாகிஸ்தான் நாட்டில் இருக்கக்கூடிய பஞ்சாப் மாநிலத்தின் ஹசன் அப்தால் அப்படிங்கிற பகுதியிலிருந்து ஸ்டார்ட் ஆகுது. துவங்கி அங்கிருந்து பார்த்தீங்கன்னா லாகூர், ராவல்பிண்டி, இஸ்லாமாபாத் வழியாக கைபர் பக்துன்வா மாகாணத்தில் இருக்கக்கூடிய பெஷாவர் நகரத்தின் வழியாக காஷ்மீரத்தினுடைய வடகிழக்கில் இருக்கக்கூடிய ஜில்ஜித் பலுசிஸ்தான் அப்படிங்கிற பகுதியிலிருந்து சீனாவுக்குள்ளே போகுது. சீனாவிலிருந்து தூரமேற்கில் இருக்கக்கூடிய சின்ஜியாங் மாநிலத்தில் இருக்கக்கூடிய கஷ்கர் நகரத்தை வந்து இந்த சாலை வந்து மொத்தமாக இணைக்குது. இது உலகின் மிக உயரமான 4714 மீட்டர் உயரமுள்ள காரோகிராம் மலைத்தொடரில் இந்த சாலை இருக்கு. அதனால இந்த காரகோரம் சாலையை உலகின் மிக உயரமான சாலை அப்படின்னு சொல்லி கொண்டாடுறாங்க. அது மட்டுமின்றி குஞ்சோரப் கணவாய் வழியாகவும் இந்த சாலை பயணிக்குது. உலகின் உயரமான சாலை இது அப்படிங்கிறதை தாண்டி குஞ்சராப் என்கின்ற பல கணவாய்கள் வழியாக இந்த சாலை பயணிக்குது. ஏசியாவினுடைய நெடுஞ்சாலைகளில் நாலில் ஒரு பகுதியாக இந்த காரகோரம் சாலை இருக்கு. இப்படி பல ஆபத்தான மலைகள், கணவாய்கள் வழியாக பயணிப்பதால இது ஒரு ஆபத்தான சுற்றுலா தலம் இந்த சாலை அப்படின்னு சொல்றாங்க. அதனால தான் இதை உலகின் எட்டாவது அதிசயம்னு சொல்றாங்க. இது எல்லா விதமான தட்ப வெப்ப நிலையும் தாங்கும் வகையில இந்த காரகோரம் சாலை வந்து அமைச்சிருக்காங்க. இந்த சாலை அமைக்க பணி துவங்கப்பட்ட ஆண்டு வந்து 1959ல தான் இந்த ரோடை கட்டுறதுக்காக திட்டமிடப்பட்டு ஸ்டார்ட் பண்றாங்க. கிட்டத்தட்ட 20 ஆண்டுகள் இந்த திட்டம் நடக்குது. 1979ல இந்த சாலை முழுவதுமாக கட்டி முடிக்கப்படுது. ஆனாலும் இந்த சாலை வந்து பொதுமக்களுடைய பயன்பாட்டுக்கு 1986ஆம் ஆண்டு தான் திறக்கப்பட்டுச்சு. இந்த ரோட்டோட பெரும்பகுதி பாகிஸ்தான்ல இருக்கு. இந்த பாகிஸ்தானில் செல்லக்கூடிய சாலைகள் அத்தனையுமே பாகிஸ்தான் இராணுவத்தினுடைய எல்லை சாலை அமைப்பினர் வந்து கட்டுனாங்க. சீனாவில் செல்லக்கூடிய இந்த சாலையினுடைய பாதையை சீனாவினுடைய இராணுவத்தினர் வந்து கட்டினாங்க. ஆபத்தான பயணம் மேற்கொள்வதில் விருப்பம் இருக்கக்கூடிய வாகன ஓட்டிகள் இந்த சாலையை தேர்ந்தெடுத்து இந்த சாலை வழியாக பயணிக்கிறாங்க. அதனால் தானோ என்னவோ மக்கள் இந்த காரகோரம் சாலையை உலகின் எட்டாவது அதிசயம் என்று காரகோரம் சாலையை சொல்றாங்க. இப்போ நீங்க பார்த்து கொண்டிருக்க இந்த புகைப்படம் காரகோரம் சாலையினுடைய சீன எல்லையை தான் பாக்குறீங்க. அங்க கட்டப்பட்ட அந்த மண்டபத்தை தான் பாக்குறீங்க. இந்த காணொலி பார்க்க காட்டப்பட்ட அத்தனை புகைப்படங்களுமே காரகோரம் சாலையிலிருந்து எடுக்கப்பட்டதுதான். இந்த புகைப்படங்களை பார்க்கும் பொழுதே உங்களுக்கு தெரிந்திருக்கும் இந்த காரகோரம் சாலை வந்து எவ்வளவு ஆபத்தானது, எத்தனை விதமான சாலைகள் இருக்கிறது, எத்தனை விதமான பருவநிலைகளிலும் காலநிலைகளிலும் இந்த சாலை பயணிக்கிறது அப்படிங்கிறத நீங்க புரிஞ்சுக்குவீங்க. இந்த காரகோரம் சாலை பற்றிய தகவல் உங்களுக்கு பிடித்திருந்தால் நம்முடைய காணொலியை உங்கள் நண்பர்களுக்கும் பகிருங்கள். இந்த காணொலி காரகோரம் சாலையை பற்றிய கருத்துக்களை, தகவல்களை கமெண்ட் செக்ஷன்ல சென்று கீழே கமெண்ட் செய்யுங்க அப்படின்னு சொல்லிட்டு வேறொரு முக்கிய தகவலோடு, வேறொரு அதிசய நிகழ்வோடு, வேறொரு ஆச்சரியம் தரும் தகவலோடு உங்களை சந்திக்கிறோம். Thanks for வாட்சிங். நன்றி அண்ட் வணக்கம்.
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.